தமிழ்நாடு பாலிடிக்ல ஒரு சோகமான திருப்பம். கரூரில் நடந்த விஜயோட டிவிகே ரேலியில் ஏற்பட்ட ஸ்டாம்பேட். அபிஷியல் ரிப்போர்ட் படி நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க, நூத்தி இருபது பேத்துக்கு மேல காயப்பட்டிருக்காங்க. இதுல குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் இருக்காங்க. இது ஒரு சாதாரண விபத்து இல்ல, இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ராஜடி. ரிப்போர்ட் சொல்றது என்னன்னா, ரேலிக்கு அபிஷியல் பர்மிஷன் பத்தாயிரம் பேருக்கு கொடுத்தது. ஆனா அந்த நாள் வந்து சேர்ந்தது இருபத்தி ஏழாயிரம் பேர். ஸ்டேஜுக்கு பக்கத்துல பாட்டில் நெக் கிரவுட் ஜாம் ஆனது, விஜய் வர லேட் ஆனது, ஹீட், அப்புறம் கிரவுட் அதிகமானனால கண்ட்ரோல் எல்லாமே இழந்து போய் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஸ்டாம்பேட் கிரியேட் பண்ணிடுச்சு. பப்ளிக் சொல்றது என்னன்னா, நாங்க விஜயை பார்க்க தான் வந்தோம், ஆனா basic safety, barricade, medical team எல்லாம் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணலன்னு. அவங்களோட கோபம் எல்லாம் விஜய் மேல இல்ல, கவர்மெண்ட் மேல தான். அவங்க சொல்றாங்க, இவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டுக்கு கவர்மெண்ட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, அதனாலதான் உயிர்கள் போயிடுச்சுன்னு. விஜய் ஹிம்செல்ஃப் ரொம்ப பிரேக் டவுன் ஆகி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானே பொறுப்பை ஏத்துக்கிறேன், இது எனக்கு ஒரு பர்சனல் லாஸ் மாதிரி தான் சொல்லியிருக்காரு. மேலும் இருபது லட்சம் ரூபாய் விக்டிம்ஸ் ஃபேமிலிக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் இன்ஜூர்டுக்கும் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஐஏடிஎம்கே லீடர் எடப்பாடி கே பழனிசாமி சொல்றாரு, ஃபுல் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருந்திருந்தா இந்த விபத்து நடந்திருக்காதுன்னு. டிஎம்கே அரசு விஜய்க்கு ஃபுல் சப்போர்ட் தரலன்னு. பிஜேபி லீடர்ஸ் கூட சொல்றாங்க, இந்த கேஸுக்கு சிபிஐ என்கொயரி பண்ணணும்னு. பிஜேபியும் ஒரு லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா, கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, சிஎம் ஸ்டாலின் பர்சனலி விக்டம் ஃபேமிலியை சந்திச்சிருக்காரு. அதே நேரத்துல ஒரு ஜுடிஷியல் கமிஷனும் நியமிக்கப்பட்டிருக்கு. ரிட்டையர்ட் ஜட்ஜ் அருணா ஜெகதீசன் லீட் பண்ண போறாங்க. மேலும் சில T V K functionaries already booked for negligence and culpable homicide. T V K சைட்ல இருந்தும் மெட்ராஸ் ஹைகோர்ட் பெட்டிஷன் போடப்பட்டிருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் பிரிசர்வ் பண்ணணும், ஃபியூச்சர் ரேலி சேஃப்டி ஆடிட் பண்ணணும்னு. சில பேர் விஜய் மேலையும் ப்ளேம் பண்றாங்க. ஆனா பெரும்பாலானோட கருத்து poor crowd management, safety arrangements இல்லாமைனால தான் சொல்றாங்க. அதுக்கு தான் ரூட் காஸ்னு சொல்றாங்க. இந்த ட்ராஜடி ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கு. தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கலா மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, அரசு பொறுப்பு இருக்குமா, உண்மையை சொல்லுமான்னு. ஆனா ஒரு விஷயம் சொல்ல போனா, விஜயோட டிவிகே சப்போர்ட் பேஸ் இன்னும் கூடுதலா இமோஷனலா யுனைட் ஆயிருக்காங்க. இது விஜயோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொலிட்டிக்கல் ஜர்னிக்கு ஒரு பெரிய சவாலும் அதே நேரத்துல ஒரு பெரிய சிம்பத்தியும் வேவையும் கொண்டு வருது. கரூர் ட்ராஜடிக்கு யார் பொறுப்பு? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.